ஓம் முருகா போற்றி, வேலா போற்றி, கந்தா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமான் தோன்றிய கதைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சிவபெருமான் தன் நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புகள் ஆறு குழந்தைகளாக உருவெடுத்தன. அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி தேவியார் ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அன்புடன் அணைக்கும் பொழுது ஆறுமுகனாக முருகன் தோன்றினார். இந்து சமண நூல்களில் இது கூறுகிறது. தென்னிந்திய முறைப்படி இவர் கணங்களில் அதிபதியான கணபதிக்கு தம்பியாக கருதப்படுகிறார். மற்றும் முருகனுக்கு தெய்வானை மற்றும் வள்ளி இருவரும் மனைவிகளாகவர். இதுவே ஆறுமுகனாக உருவாகி மணந்த முருகப்பெருமானுடைய மிகச்சிறிய சுருக்கமான ஒரு கதை வரலாறாகும். பின்பு ஆறுபடை வீடு எவ்வாறு தோன்றியது, அதன் வரலாறு என்ன என்பதை பற்றி இதில் நாம் பார்க்கலாம். ஆறுபடை வீடுகளாக நம் முதல் படை வீடாக சொல்லக்கூடியது திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தின் வரலாறு: சூரபத்மனை போரில் வென்ற பின் இந்திரன் மகளான தேவயானையை மணந்த திருத்தலம் இது. ஆகையால் இதை திருப்பரங்குன்றம் என்றானது. இரண்டாம் படை வீடு என்று சொல்லக்கூடியது திருச்செந்தூர். திருச்செந்தூர் அசுரன் சூரபத்மனோடு முருகன் போரிட்டு வென்று வெற்றி வாகை சூடிய திருத்தலமாக திருச்செந்தூரானது இன்றும் புகழ்படுகிறது. மூன்றாம் படை வீடாக பழனியை மாங்கனிக்காக தமையன் விநாயகரோடு போட்டியிட்டு தோற்ற கோபத்தில் தண்டாயுதபாணியாக நின்ற திருத்தலம் இது. நான்காவதாக சுவாமிமலை. தன் தந்தை சிவனுக்கே பிரணவ மந்திரத்தை ஓதி தகப்பன் சுவாமியாக காட்சி தரும் திருத்தலம் இது. ஐந்தாவதாக திருத்தணி. சூரனை வதம் செய்த பின் சினம் தணிந்து குறவர் மகள் வள்ளியை மணந்த திருத்தலம் இது. ஆறாவதாக பழமுதிர்ச்சோலை. ஔவைக்கும் பழமுதிர்த்து வள்ளி தெய்வானையோடு காட்சி தரும் திருத்தலம் இது. மிகவும் புகழ்பெற்ற இந்த ஆறுபடை வீடுகள் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. தமிழ் கடவுள் முருகனை போற்றி ஆறுபடை வீடுகளை இதன் வரலாறுகளையும் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் என்பதற்கேற்ப முருகப்பெருமானுடைய ஆசி உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவு பிடித்திருந்தால் பகிருங்கள். நன்றி.